அம்பேத்கர் அவர்களின் 67வது நினைவு நாளை முன்னிட்டு திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக இன்று செய்யாறு வெம்பாக்கம் ஆரணி கூட்டு சாலை மற்றும் ஐயங்கார்குளம் கூட்டு சாலை, கணக்கெழுப்பை பெரிய ஏழாச்சேரி ஆகிய இடங்களில் அமைந்துள்ள அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட செயலாளர் வெம்பாக்கம் மதியழகன் அவர்களின் தலைமையில் மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில மற்றும் மாவட்ட நகர ஒன்றிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். ஒடுக்கப்பட்ட மக்களின், ஒடுக்கப்பட்ட மக்களின் அடிமை சங்கிலி அறுத்தெறிந்த, அடிமை சங்கிலி அறுத்தெறிந்த எங்கள்
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.